என் வாழ்க்கையில ஞான அப்ப அந்த கன்சோல் நல்லா இருப்பீங்கப்பா. இது திருக்குறள் விழா, நான் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன். மறுபடியும் வா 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 வான்னு போடாத, வைப்பை வேற எங்கேயாவது கிரியேட் பண்ணு. வைப் வேணும், ஆனால் அந்த வைப்பில் ஒரு தரம் இருக்கணும். என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அன்பு தம்பிகள், அன்பு சகோதரர்கள், கரம் பிடித்து கால் பிடித்து கேட்டுக்கொள்கிறேன். இது குறளை கொண்டாடுகிற விழா, வேற எந்த குறளுக்கும் இங்கே இடமில்லை என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஏன்னா நான் அன்பா நிறைய தடவை சொல்லி பார்த்துட்டேன், மறுபடியும் மறுபடியும் அதை கேட்கலைன்னா அதை சொல்லி தான் ஆகணும், வேற ஒன்றும் இல்லை. அது சொன்னாதான் நீங்களும் இப்போ இல்லை, அவங்க ஒரு அவங்க ஆடியன்ஸ் இந்த கேப் ஃபில் பண்ணுறதுக்கு எனர்ஜிக்காக பண்ணுறாங்க, அவங்களையும் குறை சொல்லக்கூடாது, நம்ம சொல்லிடணும். இவங்க வேற அடிச்ச மேனிக்கே இருக்காங்க. அடுத்து போயிட்டு பாரு டத்தோ கிளம்பி.
ஆமா,
ரைட், நீங்க எல்லாம் சிரிக்க ரெடியா?
எஸ்.
சிந்திக்க ரெடியா? மதுரை தமிழை கேட்க ரெடியா? மதுரை தியாகராயர் கல்லூரியினுடைய பேராசிரியர், ஏன் முன்னாள் பேராசிரியர் சொல்லல? எந்த பேராசிரியரும் முன்னாள் பேராசிரியர் அல்ல. காரணம், கற்றுக் கொடுப்பவர்கள் வாழ்க்கை முழுவதும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அவர் இந்நாள் பேராசிரியரும் கூட. என் தமிழை பாராட்டி என்னை வளர்த்த தந்தைக்கு நிகரானவர், சிறந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர், உலக நாயகனின் நண்பர் இவரா, இவரின் நண்பர் உலக நாயகனா என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி ஒரு நெருங்கிய சொந்தம். தமிழ்ல வாங்க சிரிக்கலாம் அப்படின்னு இவர் எழுதின புத்தகத்தை வைத்துதான் நான் பல சொத்துக்களை சேர்த்திருக்கிறேன் என்பதை தாழ்மையுடன் இந்த மேடையில் ஒப்புக்கொள்கிறேன். தொடர்ந்து நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும், காரணம் நான் நிறைய சொத்துக்கள் சேர்க்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்ல ஒரு முழு நீள பேச்சும் சிரிப்பாவே இருக்கும் அப்படின்னு முதலில் உணர்த்திய முதல் முதல் ஸ்டாண்டப் காமெடி ஃபார்மேட்டை தமிழ் அறிமுகப்படுத்தின மாபெரும் சிந்தனைக்கு சொந்தக்காரர் பேராசிரியர் ஞானசம்பந்தன் ஐயா அவர்களை ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டலோடு பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற இசையமைப்பாளர், நல்ல தமிழுக்கு சொந்தக்காரர் ஜேம்ஸ் வசந்தன் அவர்களை வருக வருக என்று மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டலோடு வரவேற்றலாம்.
ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து பேச போறீங்க. ஆனா நான் இந்த மேடையில நான் சொல்றேன், ஒரு ரசிகையா உங்களை வந்து பல ஆண்டுகள் சின்ன குழந்தையா இருக்கச்ச அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களோட ஒவ்வொரு பேச்சும், இப்போ பேசுறதுக்கு கூட நம்ம வந்து ஒரு ஷோ நடத்த போறோம், இல்லைன்னா நல்ல தெளிவான தமிழ் பேசணும் அப்படிலாம் நம்ம யோசிக்கும் போது யா எவ்வளவுதான் நம்ம வந்து புன்னகை வந்து ம- கொண்டு வந்தாலும் அந்த புன்னகை வந்து யாரையும் புண்படுத்தாமலும் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் யோசிச்சு நிறைய உங்களோட வீடியோ பார்த்து நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. இன்னைக்கு உங்களை நான் வந்து இன்ட்ரோ கொடுத்து இப்படி நிக்க வைக்கிறேன் அப்படின்னு உங்க கூட நான் அந்த அ- அங்க வரைக்கும் வரேன்.
எப்படி பார்த்தீங்களா, இன்ட்ரோ கொடுத்து நிக்க வைக்கிறான். அது
அவங்க அப்படி சொல்லுவாங்க பலரும், பொறாமைக்கு மருந்தில்லை, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆருள் உய்ந்து விடும்.
கலிகாலம் பொறாமைக்கு மருந்து இல்லையா?
நல்ல ஒரு கைத்தட்டல்.
தள்ளி வந்துடும் ஐயா, பயந்துட போறாரு.
நம்ம அந்த பக்கம் ஓரமா போவோமா காஃபி குடிக்க?
ஆமா வாங்க.
ஆ
நல்லா இருக்கேன்.
இந்த ஆடிட்டோரியத்துக்கு இன்னும் லைட் போடலாமா? ஆடியன்ஸ்க்கு ஆடியன்ஸ்க்கு லைட் போட்டு விடலாமா? ஆடியன்ஸுக்கு ஏன்னா இந்த லைட் வந்து மேடைக்கு எங்களை உங்களுக்கு தெரியுது, உங்களை எங்களுக்கு தெரியுதுன்னா இன்னும் கொஞ்சம் லைட் இருந்தால் நல்லா இருக்கும். யார் யார் எந்திரிச்சு போறீங்கன்னு பார்க்கலாம். கோபமாக இருக்கீங்களா, மகிழ்ச்சியாக இருக்கா? அதெல்லாம் லைட்டா இருக்கா? லைட்டாக போடுங்க. ஆ அருமை, இதான் வேணும், இதை தான் எதிர்பார்த்தேன். எதுக்காக அப்படின்னா, பேச்சாளர்களுக்கு உங்களுடைய முகம்தான் கண்ணாடி. உங்களை பார்த்து தான் எங்களால் பேச முடியும். மிக்க மகிழ்ச்சி. இந்த ஒளியை உடனே வழங்கியவருக்கு நம்முடைய நல்ல வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ளலாம். துபாயில் நடைபெறுகின்ற இந்த அற்புதமான திருக்குறள் விழாவிலே என்னை ஒருவராக அழைத்து பேசுவதற்கான நல்ல வாய்ப்பை தந்திருக்கக்கூடிய நம்முடைய ஸ்கை ப்ளூ அதனுடைய நிறுவனர் தத்தோ மணிகண்டமூர்த்தி. ரொம்ப சின்னதாக இருக்கு திருக்குறள், அதே ஏழு சொல்லுதான், செல்வத்துள் செல்வம் தல ஆ பதா தலை. ஆ சரி, பரவாயில்ல. நீங்கள் எப்படி திருக்குறளை ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் நான் பாராட்டுறேன். இது எது கேட்டேன் தெரியுமா? எனக்கு இந்த திருக்குறள் தெரியாதுன்னா இல்லைங்க. ஒரு சின்ன கிராமத்தில் பேசுறப்ப செல்வத்துள் செல்வம் அப்படின்னு ஒரு அம்மா இது திருமதி செல்வம் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி திருக்குறள் பரவுனா என்ன ஆகும்? முதல்ல திருவள்ளுவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருந்தா பார்த்திபன் அவர்கள் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு ஆங்கிலேயர் எல்லிஸ் என்கின்ற துறை, அவர் முதல்ல அதை படிச்சு பார்த்து இப்படி அருமையான விஷயம் இருக்கா, அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார், உலகம் பூரா கொண்டு போறார். அது சொன்னார் பாருங்க, அந்த தங்க நாணயம் வெளியிட்ட விஷயம். அது தவிர சென்னை முழுவதும் ஏழு கிணறு பகுதி போன்ற பகுதிகளில் கிணறுகளை உருவாக்கி, தண்ணி பஞ்சம் வந்த போது கிணறுகளை உருவாக்கி அதுல வான் சிறப்பு அதிகாரத்தை பதிவு பண்ணாருங்க. வான் சிறப்பு இன்னைக்கு இருக்குது சென்னையில. வான் சிறப்பு அதிகாரம் ரெண்டாவது அதிகாரம் இருக்கு இல்லையா? ஆகாயத்திலிருந்து மழை பெய்யலைன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு நம்ம பேசுறது வேற. அன்னைக்கு சொல்லி வச்சதை அந்த எல்லீஸ்வரை பதிவு பண்ணி வைத்தார்கள். வெளிநாட்டவர்கள் அவர்கள் வந்த வேலையை விட்டுவிட்டு திருக்குறளை படிக்க ஆரம்பித்தார்கள், மொழிபெயர்க்க ஆரம்பித்தார்கள். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியிருக்காங்க தெரியுங்களா? இன்னைக்கு வரைக்கும் நம்ம நூறு பேருக்கு மேல சொல்லலாம். கலைஞர் உரை உட்பட நம்ம நிறைய சொல்லலாம். ஒரே ஒரு பெண்மணி திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்கிறாங்க. திருக்குறள் தீப அலங்காரம்னு அதுக்கு பேரு. ரொம்ப நாளா எனக்கு இந்த புத்தகம் கிடைக்கல, இப்பதான் கிடைச்சது. அந்த திருக்குறள் தீப அலங்காரத்தை எழுதுறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு மகாராணியார். அதான் பெரிய ஆச்சரியம். அவர்கள் மட்டும் அதை எழுதிக்கிறாங்க. அதுக்கு முன்னுரை கொடுத்தவங்க யாருன்னு கேட்டா உவே சாமிநாதையர் போன்றவர்கள் முன்னுரை கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த திருக்குறளுக்கு பழைய உரை பத்து இருக்குது. அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் எழுதிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் இதுல இருக்கு நம்ம கேட்கலாம். நீங்களே இப்படி யோசிச்சு பாருங்க. என் திருக்குறள் படிக்காம நாங்க என்ன சம்பாதிக்க முடியாதா? எங்களுக்கு எல்லாம் கிடைக்காதா? அப்படிலாம் இல்லைங்க, எல்லாம் கிடைக்கும். அனுபவிக்க தெரியணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, அனுபவிக்க தெரிஞ்சாதான் வாழ்க்கை இல்லையா? அது வாழ்க்கையே கிடையாது. உதாரணமா சினிமா தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருக்கோம், சோக காட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை அறியாம கண்ணு கலங்கும். ராஜபாட்டு ரங்கத்துல பார்த்துட்டு இருக்கேன், அவர் அந்த கையில அப்படி இப்படி இதை வச்சுக்கிட்டு அம்மம்மா தம்பி என்று நம்பின்னு பாடிட்டு இருக்காரு. அப்படியே கண்கலங்கி உட்கார்ந்துருக்கேன். தங்கை என்னும் இளையகன்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி. அவள் கொண்டவனை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதற்கு கண்டவனே இன்னொருவன் சாட்சி. இப்படி பார்க்க எனக்கு கண்ணு கலங்கிட்டு இருக்கு. என் பக்கத்துல ஒருத்தன் பத்து முறுக்க ஒன்னா வாங்கி வச்சு கருக்கு முறுக்குன்னு தின்னுட்டு இருக்கான். அப்படியே எனக்கு சப்புன்னு நெருங்கி போல இருந்துச்சு. அவனை கோபத்தோட பார்த்தேன். அவன் உடனே ம் அப்படின்னா, நீ சாப்பிட்றியா? ஏன்டா இதுக்கான பிறந்த நீ முறுக்கு தின்னு வேணான்னு சொல்ல. ஆனா இந்த நா ருசி தவிர செவி, மனம், மூளை எல்லாம் இருக்குல்ல, அதை அனுபவிக்க வேண்டாமா? வேணும் இல்லையா? கண்கள் இரண்டாள்ங்கிற அந்த பாட்டை அவர் இசையமைச்சு பாடி சொன்ன போது அப்பத்தாங்க ஆராய்ச்சி பண்றாங்க, என்ன ராகம், யார் பாடு, எப்படி தெரியுங்களா? பேச்சு என்பது என்ன என்றால் நாங்கள் பேசுவதில்லைங்க. சார்லி சாப்ளின் ஊமை படங்களில் தான் நடித்தார். ஆனால் அந்த படத்தை பற்றி அத்தனை பேரும் பேசிக்கொண்டு சென்றார்கள். அதான் உண்மை. நம்ம வந்து பேசுறது பேச்சு இல்லை, நாங்க முடிச்ச பிறகு நீங்க பேசுறீங்கல்ல, அதான் பேச்சு. அப்படியான விஷயம் திருக்குறள் அப்படி எல்லோரையும் இருந்தது. இன்னைக்கு பாட்டு பாட்டுல சொல்றாங்க, நாடகத்துல சொல்றாங்க, கதையில சொல்றாங்க, திருக்குறளை கையாளாதவர்கள் இல்லைங்க. இந்த ஒரு அழகான குழந்தை போட எல்லாரும் தூக்கி கொஞ்சுவோம் இல்லையா? அது போல திருக்குறளை பார்க்காதவங்க யாரும் இல்லை. எளிமையா சொல்ற பாருங்க, திருக்குறள் நீரோட்டம் பாயாத இலக்கிய வயல்களே தமிழில் கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, திருக்குறள் நீரோட்டம் பாயாத இலக்கிய வயல்களே தமிழில் கிடையாது. சொன்னவர் யார் தெரியுமா? மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருந்த வாசுப மாணிக்கனார் சொல்றாங்க.
அப்ப அது எல்லாரும் எடுக்கிறாங்க. சிலப்பதிகாரமா திருக்குறள் இருக்கும், மணிமேகலையா திருக்குறள் இருக்கும், பின்னாடி அதை பற்றிய கதைகளா திருக்குறள், குமரேஸ்வரன் பாபா ரெண்டு வரி திருக்குறள், மேல ரெண்டு வரி க கதை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது இருக்கும். திருக்குறள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திருக்குறளையே ஒருத்தர் சுருக்கி குறுங்குறள்னு பண்ணாருங்க. திருக்குறளே ஏழு தான், ஏழு சொல்லுதான். அதை ஒரு நாள் குறுங்குறள்னு பண்ணாரு. குழலிருந்து யாழிருந்து என்பதம்ம திருக்குறள் பத்தி சொல்லிக் கொடுப்பாங்க. அவர் சொல்றாரு. அந்த குழந்தை போய் என்ன எப்படி ஒரு டிவியை போடுறாங்க, தொட்ட உடனே இந்த இந்த திருக்குறள் வருது, என்பில் எதனை வெயில் போல காயுமே அன்பில் எதனை அறம். பிள்ளைக்கு புரியல. உடனே அதுல வாய்ஸ் வருதுங்க, எலும்பில்லாத உயிர் கூட்டங்களை சூரியன் வருத்துவது போல அன்பில்லாத உயிர் கூட்டங்களை அறக்கடவுள் வருத்துவான். புரியல. ஏன்னா பிள்ளைக்கு எலும்பில்லாத உயிர் கூட்டம்னா என்ன தெரியும்? அடுத்து அனிமேஷன்ல காட்டுறாங்க, ஒரு சின்ன புழு எடுத்து சூரிய வெளிச்சத்துல வச்ச உடனே அது சுருண்டி போகுதுங்க, சுருங்கி இறந்துருது. பாத்தியா? இதுக்கு இந்த எலும்பில்லாதது இதை சூரியன் வருத்துவதை போல அன்பில்லாவிட்டால் அறக்கடவுள் நம்மை வருத்துவார். அவ்வளவுதாங்க. நான் இதுல சன் தொலைக்காட்சியில குழந்தைகளுக்காக சுட்டி டிவியில நான் பேசிட்டு வந்தேன். குழந்தைகளுக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுக்கறது. அப்படி சொல்லிக் கொடுக்குறப்ப என் முன்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா கார்ட்டூன் கேரக்டர்லாம் வச்சு அதுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் தானே நன்னயம் செய்து விடார். உடனே ஒரு சின்ன மான்குட்டி என்கிட்ட கேட்கும், இன்னான்னா என்ன அப்படிங்கும். இன்னான்னா துன்பம். முதல் தெரிஞ்சுக்கணும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். முடியுமா? நமக்கு துன்பம் செய்தவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சமயம் பார்த்து அவர்களை பழி வாங்கக்கூடாது. அவர்கள் வெட்கப்படுமாறு அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்மையும் செய்து விடல். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. காந்தியடிகளை பற்றி சொல்லுவாங்க, அவர் ஆப்பிரிக்க சிறையில் இருந்த போது அப்படி மிதிச்சு செல்லாம் ஒரு சிறை அதிகாரி உள்ள போய் விழுந்தாரு. அவரு அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வர்றப்ப, அவர் விடுதலை ஆகிறப்ப அந்த அதிகாரிக்கு ஒரு பரிசு கொடுத்தாராம். அந்த பரிசு என்னன்னு பார்த்தா அது ஒரு காலில் மாட்டக்கூடிய ஒரு செப்பல் ஷூ மாதிரி. அதை வாங்கி மாட்டி பார்த்த அதிகாரி கால் அளவு சரியா இருக்கிறத பார்த்து, இந்த அளவை எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டாராம் கொஞ்சம் வெக்கத்தோட. என்னை மிதிச்சு தள்ளுங்கல்ல, அந்த சட்டையில அளவு இருந்துச்சு உங்க கால் அளவு, அதை எடுத்து நான் வந்து இதை உங்களுக்காக தச்சு கொடுத்தேன். இனி அவன் ஜென்மத்துக்கு யாரையாவது மிதிப்பானா சொல்லுங்க பார்ப்போம். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னாங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அது மாதிரி தாங்க நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறப்பவே அப்படியான இன்பத்தை அருமையாக சொல்லிக் கொடுக்கணும். அதே போல அறிவுங்கிற ஒரு விஷயத்துல எத்தனை விஷயங்கள் இருக்கிறது தான் அவங்க எடுத்து சொன்னாங்க. அந்த அறிவுக்காக நாம் என்ன போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம் அதை பார்த்தோம். இன்னும் நம்முடைய நம்பிக்கையே வராத சில விஷயங்கள் என்ன என்ன பெய்யன பெய்யும் மழைங்கிறாங்க. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதுவால் பெய்யன பெய்யும் மழை. அது எப்படி அவர் மழை பெய்யும்னா பெய்யுமா அப்படின்லாம் கேட்கிறோம். அப்படி அப்படி அர்த்தம் எடுத்துக்க கூடாதுங்க. மணலை கைதா திரிப்பான், ஆகாயத்தில் ரெண்டாக்குவான் அப்படின்னு சொல்றது கொஞ்சம் உயிர் உணர்ச்சி. அதுபோல மழை பெய்யென்றால் பெய் என்கின்ற பெய்ய பெய்ய வைக்கின்ற அளவுக்கு தகுதி உடையவள் அவள், அவ்வளவுதான். அதுக்கு சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்துக்காட்டு சொல்றாரு. எப்படி தேவையானால் தங்கள் திறத்தை வெளிப்படுத்துவார்கள். இன்னொரு திருக்குறள் என்ன? தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில்லா தோன்றலில் தோன்றாமை நன்று. இப்ப எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், ஏய் பிறக்கிறப்ப கேட்டுக்கிட்டா பிறக்கிறான், அப்புறம் எப்படி புகழ் பெற முடியும்? தோன்றின் புகழோடு தோன்றுக. இப்ப எல்லாருக்கும் டேட் ஆஃப் பர்த் தெரியுங்க, டேட் ஆஃப் டெத்து தெரியாது, தெரியக்கூடாது, அதான் முக்கியம். தெரிஞ்சா சந்தோஷமா இருப்பான். ம-, மதுரையிலிருந்து ஒரு நூ-, நூத்தம்பது கிலோமீட்டருக்கு போயிருந்தேன். பஸ்ஸில் போய், கார்ல போய், டூ வீலர்ல போய், நடந்து போய் அந்த ஊருக்கு போயிட்டேன். நான் சொல்றது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முதல்ல. பெருங்கூட்டம் உட்காந்துருக்கு, என்னன்னு தெரியாம. அதுல நான் ஜோக் சொன்ன உடனே ஒரு பத்து பெண்கள் சிரிச்சாங்க. ஒரு கிழவி படார்னு எந்திரிச்சு கூட்டத்தை ஒரு வார்வை என்னைய ஒரு வார்வை பார்த்துட்டு கூட்டத்துல சொல்லுது, ஐயா பேசிட்டு இருக்காரு, என்ன உங்களுக்கு சிரிப்பு வேண்டியிருக்கு, நீங்க பேசுக்கியா, எவ்வளவு சிரிக்காம நான் பாத்துக்கிறேன். திருவள்ளுவர் சொன்னாரு.